Hi guys, welcome back. Super நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட் ஸ்வீட்டை எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ரீசெட் நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆல்மோஸ்ட் நான் வந்து பண்ண எல்லாமே கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன சின்ன முக்கியமான எஃபெக்ட் மாதிரி நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ அது எப்படி ஃபிக்ஸானு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் அண்ட் லிஸ்ட் வந்து பண்ணாக்க ஒரு டெப்ளேட் கொடுத்துருக்கேன். அது வந்து பண்ணிங்க டவுன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த இதில் யூஸ் பண்ணிக்கிற ஃபாண்ட் உங்கள் அலைட் மோஷனில் எப்படி இம்போர்ட் பண்ண நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே இருக்க டெஸ்ட் நீங்கள் கீழ் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஃபாண்ட் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வெவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் த்ரீ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ண கீழே வந்து பண்ண ஃபாண்ட் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மட்டும் லெஃப்ட் சைடில் த்ரீ பட்டனை கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண மொபைலில் டவுன்லோட் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்ட் இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபாண்ட் எந்த ஃபைல் கிட்ட இருக்கோ ஸோ அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்க போய்க்கிறோம். ஒரே ஃபாண்டை தான், ஜஸ்ட்டு அப்படியே நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அலைட் மோஷன் இம்போர்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்க இது இம்போர்ட் இதை மட்டும் நீங்கள் டிக் பண்ணி விட்டுட்டு உங்கள் அலைட் மோஷனை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண ஆப்பை வந்து பண்ண மாட்டி நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இம்போர்ட் பண்ணுங்க பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்டை வந்து பண்ண மாட்டி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபாண்ட் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு ஆட் ஆகலைனாக்கா அந்த டெஸ்ட் இங்கே கீழ் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கீழ் போயிட்டு டெஸ்ட்டுக்கு லாஸ்ட்டுக்கு போயிட்டு உங்களுடைய கீபோர்டில் வந்து பண்ணாக்கா ஃபேஸ் ஐக்கான் இருக்கும். ஜஸ்ட் அது கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அது சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகல மட்டும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, ஸோ டெஸ்ட் வந்து பண்ணாக்க முடிஞ்சிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண நீங்கள் புரியல பார்த்துருங்க. ஜஸ்ட்டு அந்த பிக் வந்து பண்ண எப்படி ஆட் பண்ண பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க டெம்ப்ளேட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு இந்த லிரிக்ஸு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் எடுத்துக்கொண்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ மெட்லேயே இருக்குது, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை நம்ம செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸும் கொடுத்துக்கலாம். ஓகே, இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ இது வந்து பண்ணாக்க கொஞ்சம் லாங் ப்ரெஸ் மேலே கொண்டு போயிட்டு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட்ட புக் மார்க் நேராக கொண்டு வந்துட்டுக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த வீடியோ வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே நீங்கள் கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு லிரிக்ஸ் இருப்பாருங்க, கரெக்டாக ஃபோர் லிரிக்ஸுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ பண் பண்ணாக்க கரெக்டாக ஃபோர் லிரிக்ஸுக்கு மேலே ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட் இந்த ஃபோர் லிரிக்ஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த வீடியோ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அது கரெக்டாக முடிகிற இடத்துக்கு போய்க்குங்க. கரெக்டாக seven point zero one second கிட்ட போயிட்டு இப்போ அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த வீடியோ நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் மேலே குரோமா கீ இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சான செட்டிங் கிளிக் பண்ணிக்கோங்க. கீ கலர் க்ரீன் கலர் இருக்கா, இதுக்கு பதிலாக ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நாங்கள் அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ பிளெண்டிங் ஒப்பாசிட்டி இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு கீழே நீங்கள் மூவ் பண்ணால் மாஸ்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா இன்னொரு மாஸ்க் எஃபெக்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்கா எப்படியும் இதில் ஆட் ஆயிரும். ஸோ இப்போ நாம இதில் பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த வீடியோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியோ கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி முன்ன நம்ம ஆட் பண்ணுங்க பாருங்கள். ஜஸ்ட் அந்த வீடியோக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோ எந்த இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கையும் நம்ம எசைன் பண்ணி விட்டுலாம். இப்போ ஆட் ஆயிடுச்சா? இப்போ அந்த வீடியோயும் நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கையும் வந்து பண்ணாக்க நம்ம ஒரு குரூப் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு அந்த பிக்கையும் இந்த அதுக்கு மேலே இருக்க வீடியோ லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா, அது கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக அது ஒரு குரூப் ஆயிரும். இப்போ அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ரிசெஷன் வேப் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே நீங்கள் மூவ் பண்ணால் சைடில் டெல்ஸ் எஃபெக்ட் இருக்கும், அது இங்கே செலக்ட் போயிட்டு சேனல் செட்டிங் கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மேலே வந்து இப்போ ஆஃபில் தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா சைடில் அதையும் கிளிக் போயிட்டு இப்போ சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தோமா அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்கா அந்த ஃப்ரேம் வீடியோவில் கரெக்டாக உங்களுடைய பிக் அந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, முடிஞ்சா இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ மூவ் பண்ணி பார்த்துலாமா? ஸோ இது எடிட் பண்ணுறதுனாக்க இது லாஸ்ட்டில் கொஞ்சமாக கட் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணு சொல்கிறேன். கரெக்டாக மஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த குரூப்பை செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு இது அப்படியே வந்து பண்ணாக்க மேலுக்கு வந்து பண்ண கொண்டு போய் செட் பண்ணி விட்டுக்கும். ஓகே, முடிஞ்சு. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே நம்ம ஆட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு இப்போ நம்ம எடிட் பண்ண அந்த குறிப்பை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்க அது வந்து பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா three point two nine second book market வந்துருக்கும். ஸோ அவங்க காப்பி பண்ணது இந்த பாக்ஸ் உங்களுக்கு பிஎஸ்லேயே கொடுத்து வச்சு ஆட் ஆயிரும். இது அப்படியே இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே நீங்கள் மூவ் பண்ணி கொண்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு குரூப் இருக்கா அதுக்கு மேலே ஒரு மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது வந்து பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும், நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மேலே இருக்க அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி இதை அப்படியே வந்து பண்ண கீழே நீங்கள் வந்து பண்ண மூவ் பண்ணி கொண்டு வந்து விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதோட சைஸு கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வேணுனாக்கா ஜஸ்ட் இந்த சைடுக்கு தேர்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இதில் பிக் எப்படி சேஞ்ச் பண்ண சொல்லிட்டா, ஸோ அதுக்கு இப்போ நம்ம ஆட் பண்ண குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே எடி குரூப் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ் கொடுத்து மீட்டை கொடுத்து நான் இன்னொரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த வீடியோ கீழே கொண்டு வந்துட்டு அந்த வீடியோ அதில் இருக்கோ அந்தளவுக்கு நான் மெசேஜ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த பழைய பிக் இருப்பாருங்க, அது நீங்கள் செல்ல போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு இதில் இருக்கிற எஃபெக்டை நீங்கள் வந்து பண்ணாக்க அப்படியே காப்பி பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கில் வந்து பண்ண நீங்கள் பேஸ்ட் பண்ணி விட்டுங்க. இப்போ அந்த பழைய பிக்கு கிளிக் போயிட்டு மேலே டீல்ஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி டீல் பண்ணி விட்டுக்குங்க.
இப்போ நம்ம ஆட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு கீழே முடிச்சல் போயிட்டு இந்த சேலுக்கு ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக அந்த வீடியோ ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் பேக் வந்தீங்கன்னாக்க ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஆட் ஆகும். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சா, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணால் உங்களுக்கு இப்படி தான் ஷோக்கும். இதில் ஜஸ்ட்டு நீங்கள் பிக் ஆட் பண்ணிவிட்டு அந்த பிக்கு நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த மூவ் ஃபிட் நம்ம ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணால் பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே எடி குரூப் இருக்கா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கலாம். இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டுட்டு இந்த லேயர் எந்த இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கும் நாம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் முன்னே நம்ம வந்து பண்ணாக்க அந்த பிக்குக்கு டெயில்ஸ் எஃபெக்ட் ஆட் பண்ண பாருங்கள். ஸோ அது இந்த இடத்துல உங்களுக்கு எங்கேயோ ஷோ ஆகும். ஜஸ்ட் அதுவும் பண்ண கீழ் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. இப்போ இந்த சைடில் த்ரீ பட்டன் இருக்கா அது கீழ் போயிட்டு காப்பி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களுக்கு பிக்கு எந்த மாதிரி ஷோ ஆகணுமோ ஸோ அந்த மாதிரி வந்து பிறகு கரெக்டாக நீங்கள் அசைன் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாமா? ஸோ மூவ் பண்ணி பார்த்தலாம். ஓகே, ஸோ இது வந்து பண்ணாக்க கரெக்டாக ஆட் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படியே மூவ் பண்ண பிக் டூன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை கிளிக் பண்ணுறீங்க. எடிகர் போயிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஒன் டைம் கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நம்ம எடிட் பண்ண ஒரு பிக்கை செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டுட்டு இந்த லேயர் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கெட் கெஸ்டின் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ண அந்த டில்ஸ் எஃபெக்ட்டே இந்த த்ரீ பட்டனை கிளிக் போயிட்டு பேஸ்ட் எஃபெக்ட் கொடுத்துக்குவோம். இப்போ அப்படியே பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கோ அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இப்போ உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கட் நீங்கள் ஆட் போயிட்டு அப்படி நீங்கள் பேக் போயிட்டு அப்படி மூவ் பண்ணி பார்த்தினாக்கா அது செகண்டில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு ஆட் ஆயிரும். இது சேம் இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு சிக்ஸ் குரூப் நினைக்கிறேன். இன்னும் கரெக்டாக ஃபோர் குரூப் இருக்குது. ஸோ அதில் ஒன் பண்ண வந்து பண்ணாக்க நீங்கள் பிக் ஆட் பண்ணிக்கிட்டுங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க குயிக்காக ஆட் பண்ணிக்கிட்டா ஓகே. ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து பண்ணாக்க ஒரு குரூப் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே ஒரு ஒயிட் கலர் இருக்கா, ஸோ அதையும் நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்கிற அந்த பிக்கு குரூப்பை அதுக்கு மேலே ரெண்டு எலிக்ஸ் பாருங்கள். டோட்டலாக ஃபோர் லேயருமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனில் ஃபஸ்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும். இது வந்து பண்ண கட் ஆகிடும். ஸோ இதே சேம் இடத்துல அடுத்தடுத்து அந்த குரூப்புக்கு கீழே இருக்க அந்த லேயர் டெஸ்ட் வந்து பண்ணாக்க லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு மேலே குரூப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வந்து பண்ணாக்க ஒரு குரூப் பண்ணிக்கோங்க. ஸோ இதே சமயத்தில் லாஸ்ட் வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாமா? ஸோ நான் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் குரூப் ஐட்டம். இப்போ நம்ம இதுக்கு எஃபெக்ட் ஆட் பண்ணிடலாமா? ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற எஃபெக்ட் எங்கே இருக்குனாக்கா இதே ப்ரீசெட்டுக்கில் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டு பிக்குக்கு மேலே போனீங்கனாக்கா ஸோ அந்த மேலுக்கு லேயர் கீழே ஒரு சின்னதாக ஒரு லேயர் பாருங்கள். அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அது கீழே இருக்கிற அந்த பிக்கு குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ பேஸ்டேல் கிளியர் மாதிரி இருக்கா அது கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த ஸ்பீடை நான் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஜஸ்ட் இந்த பக்கெட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் பேஸ்ட் பண்ண மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு குறிப்பு நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, அதே பாக்ஸும் கொடுத்து இப்போ டேட்டா நீங்கள் பேஸ்ட் ஸ்டைல் கொடுத்தா ஜஸ்ட் இந்த எஃபெக்ட் இதில் ஆட் ஆயிரும். ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க கரெக்டாக லாஸ்ட் வரைக்கும் நம்ம பேஸ்ட் பண்ணி விட்டுக்கலாமா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் பேஸ்ட் போயிட்டு இந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு மேலே டெலிட் ஆப்ஷனுக்காக கொடுத்து வந்து பண்ணி டீல் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சா. நெக்ஸ்ட் வந்து பண்ணால் பேக்வேர்டில் நீங்கள் பொருளை பார்த்துறீங்க, அந்த சைடில் ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு கலர் ஷோ இல்லையா? ஸோ அந்த மாதிரி எப்படி ஆட் பண்ண பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் கீழே வந்து கொண்டு வந்து கரெக்டாக சாங்குக்கு மேலே கரெக்டாக ஒரு லேயர் உங்களுக்கு ஆஃப் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட் அதுக்கு மேலே டெஸ்ட்டு கீழே ஓகே, அதுக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் நம்ம எஸ்ரின் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஒருத்தர் ஒரு ஆப்ஷன் பாருங்கள், அது கிளிக் போயிட்டு கீழே இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே பிளாக் கலர் இருக்கா அது உங்கள் விரலில் அப்படி நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே பிளாக் கலர் இருக்கா அதையும் கிளிக் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இது வந்து பண்ண ட்ரான்ஸ்ஃபருக்கு சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைடில் ஒயிட் கலர் இருக்கா அது கிளிக் போயிட்டு உங்களுக்கு சைடில் போய் என்ன கலர் உங்களுக்கு ஷோ வருமோ அந்த கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண இந்த கலர் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படியே பேக் போயிட்டு சைடில் ஒரு லைன் மாதிரி போது பாருங்கள், அது வந்து பண்ணக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண கலர் உங்களுக்கு எந்த அளவுக்கு டார்க்கு ஷோ வேணுமோ ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். ஓகே, முடிஞ்சிச்சு. ஓகே, ஜஸ்ட் பில்லு பார்த்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபில்லு பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு இன்னொரு பில்லு வந்து பண்ணக்கு வேறு மாதிரி பார்த்துறீங்க. ஜஸ்ட் அது எப்படி ஆட் பண்ண சொல்கிறேன். ஸோ அதுக்கு சாங்குக்கு மேலே வந்து பண்ணாக்க நான் ஒரு குரூப் ஆஃப் பண்ணி கொடுத்துருப்பேன். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுனாக்கா பேக்ரவுண்டில் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணாக்க கலர் இஷ்யூ ஆகும். ஸோ இதை வந்து பண்ண என்னுடைய பிக்குக்கு லேட்டாக தான் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பண்ண உங்களுக்கு பிக்குக்கு மற்ற வந்து மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டன் இருக்கா அது கிளிக் போயிட்டு லான் குரூப் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு இஷ்யூ ஆகும். இப்போ அந்த கீழே இருக்கிற அந்த சர்க்கிள் லேயரிங் கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்கா அது கிளிக் போயிட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்கா அதுக்கு இன்னொரு குரூப் இருக்கா, சாரி இன்னொரு லேயர் இருக்கா, அதையும் கிளிக் போயிட்டு கலர்ஃபில்ல போயிட்டு நீங்கள் என்ன கலர் ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஓகே இந்த மாதிரி வந்து பண்ணாக்க நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க எத்தனை லேயர் இருக்கோ அந்த லேயருக்கு வந்து பண்ணாக்க நீங்கள் கலர் நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து பண்ணாக்க இதுவே போட்டும் போதும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இன்னொன்று இந்த குரூப்பில் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி எஃபெக்ட் வரும்போது வந்து பண்ணாக்க அந்த அந்த மூவ் ஆகுது பாருங்கள். ஸோ அந்த பேஜ் வந்து பண்ணாக்க ரோல் ஆகுது பாருங்கள். ஸோ அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இஷ்யூ ஆகுது. ஸோ அது வேணால் இப்படியே கூட வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு அது வேணானாக்கா அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போனாக்கா பேஜ் ரோல் எஃபெக்ட் இருப்பாருங்க, அதை ஆஃப் பண்ணிட்டீங்கனாக்கா ஜஸ்ட் அது வந்து பண்ணாக்க உங்களுக்கு இஷ்யூ ஆகுது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வந்து பண்ண நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எது டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.